ஒரு குழந்தை தான் பிறக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தப்போ பாப்பா எடுத்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க இன்னொரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு குமரன் எடுத்த உடனே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் சொல்லிட்டே இருப்பேன், குமரா நீங்கள் பிறந்தப்பவே நீங்கள் திரும்பி பார்க்க வச்சிங்க, அதனால் நீங்கள் வந்து வளர்ந்து திரும்பி பார்க்க வைக்கணும்ப்பா எல்லாரையும் சொல்லிட்டு நான் சொல்லுவேன். எங்கே போனாலும் குமரன் ஜெயிச்சுட்டு தான் வருவாங்க. அவங்களோட சிரமங்களை எதையுமே சொல்ல மாட்டாங்க, வெற்றியை மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா சிரமங்களை சொன்னால் அம்மா வந்து கவலைப்படுவாங்க. சாப்பிட்ருக்க மாட்டான், ஃபோன் பண்ணும்போது நான் சாப்பிட்டேம்மான்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் ப்ரொஃபஸர் வீடு இருக்காங்க, மாலதி ராஜகோபாலன் சொல்லிட்டு ஒரு அம்மா. அவங்க வீட்டில் நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் அங்கே தான் இருந்தேன். அங்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் வாங்கி படிப்பாங்க. அந்த புத்தகத்தை வந்து வாங்கி கொடுப்பாங்க, நீ படின்னு சொல்லுவாங்க. படிப்பேன், இதெல்லாம் நான் படிச்சுட்டே இருப்பேன்.
அங்கே அவ்வளோ புக்ஸ் எல்லாம் படித்து அதெல்லாம் muthukumaran அண்ணனுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது தான் இன்னைக்கு அண்ணன் அவ்வளோ ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு ஆளாக இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
26 வயசுல எங்க அம்மா மடியில படுத்து நான் தூங்குனதே கிடையாது.
ஆமாம்
26 வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் மடியில் படுத்து தூங்கினதில்லை, அது ஒரு ஆசையாக இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம். அம்மாவோட கஷ்டத்தை எல்லாம் போக்கணும் நான் விலகி தான் இருந்திருக்கேன். அதனால தான் என் பிள்ளைய நான் விலக்கியே வச்சுருந்தேன். என் பிள்ளை தானப்பா, அவன் என்னதான் இருந்தாலும். ஆரிடா குமரா, அம்மா வந்து நீ உயரணும் தான் ஒன்று நான் கிட்டக்கே சேர்த்துக்கல.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ BIGBOSS சீசன் 8 ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது அந்த BIGBOSS 8ல் muthukumaran அவங்களோட ஃபேமிலியை இன்டர்வியூ எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான். ஸோ இன்னைக்கு அதுக்காக அவரோட சொந்த ஊரான கல்லலுக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம கூட muthukumaran அவங்களோட அம்மா அப்பா இருக்காங்க. வணக்கம்மா. வணக்கம்ப்பா.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
ஸோ எப்படி விளையாடிட்டு இருக்காரு muthukumaran?
நல்லா விளையாண்டுருக்காங்கப்பா. அவங்களோட இயற்கையாக அது அப்படிதான், அவங்களோட குணாதிசயம் எல்லாமே நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க.
ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் muthukumaran. ஏன்னா டெய்லியும் அட்லீஸ்ட் அவர் சென்னையில் இருந்தாலும் ஃபோன்லையாவது நம்ம தொடர்பு கொண்டு பேசலாம்.
ஆமாப்பா ஆமாப்பா.
அப்பப்போ வீட்டுக்கும் வந்துட்டு போவார். இப்போ ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு, 75 நாள் கிட்ட அவர்கிட்ட பேசாமல் அவரை நேரில் பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, தான் ஜெயிச்சுட்டு தான் வந்துட போகிறானே, இன்னும் ஒரு 30 நாள் தானே, அதனால் நாங்கள் அதை காத்துட்ருக்கோம். அது இது ஃபீலிங் இருக்கும் தானேப்பா, அது இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது.
ஆமாய்யா, முதல்ல தினந்தோறும் அவங்க அம்மாவுக்கு அடிச்சிருவார். அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சாப்பிட்டாங்களா, நல்லா இருக்கீங்களா, தினந்தோறும் அடித்து கேட்பார். இப்போ அந்த பிக் பாஸுக்குள்ளே போனதுனால நம்ம வந்து அவர்கிட்ட தொடர்பு கொள்ள முடியலை. அது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது, பிள்ளைகிட்ட பேச முடியலையே. இப்போ அந்த ஒன்று நம்ம மிஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது கொஞ்சம் மன வருத்தமாக, புள்ள சாப்பிட்டாரோ இல்லையோ, அது கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ஆனால் இந்த BIGBOSS அப்படின்ற ஒரு பெரிய ஒரு மேடை யாருக்கும் அவ்வளோ எளிதாக கிடைச்சிடாது. முதல் முறையாக இப்படி ஒரு ஷோக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னதும் ஒரு பெரும் மகிழ்ச்சி இருந்திருக்கும் இல்லையா? அது எப்படி இருந்ததுமா?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா. ஏன்னா அவர் எங்கள்கிட்ட எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸ் இருக்கும்போது தான் சொன்னார். அந்த மாதிரி அம்மா, அவங்க அம்மாட்ட, அம்மா நான் அந்த மாதிரி பிக் பாஸ் என்னை வந்து இது எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, நான் பிக் பாஸ் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே தான் சொன்னார். திடீர்னு இன்ஃபார்ம் பண்ணோடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஏப்பா இங்கே வந்து சண்டையெல்லாம் நடக்குமே, அது எப்படி சாமின்னு கேட்டோம். அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், அதெல்லாம் நான் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் மட்டும் பத்திரமா இருங்க, நான் பிக் பாஸ் வந்து வின் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்னு எங்களுக்கு அவர் தைரியம் சொல்லிட்டு போனார். நீங்கள் பத்திரமா இருங்க, நான் உள்ளே போய்த்துட்டு விளையாண்டுட்டு வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரே ஒழிய மற்றபடி ஒன்றும் வருத்தமாக சொல்லலை. திடீர்னு சொன்னதுனால எங்களுக்கே ஒரு ஷாக்கு. இது பிக் பாஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, இதில் புள்ள போய் ஷோ பண்ணுறது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நாங்கள் மட்டும் இல்லை, உறவினர் எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷம். கல்லல் நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுதான் அவர் சொன்னதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு எவ்வளோ ஷாக்கா இருந்துச்சுமா?
ஆமாப்பா, எவ்வளோ நடிகர் நடிகைகளை தான் பார்க்குறோம், பிரபலங்களை மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் என் பிள்ளை இருக்காங்க இல்லை, இதை விட நீ என்னப்பா வேணும்? சொன்ன உடனே நம்பவே இல்லை முதல்ல. ஆனால் முன்னாடி சொல்லுவாங்க குமரன், பிக் பாஸ் மாதிரி கிடச்சி நான் அதுக்கு போனால் நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க, நான் முதல்ல கிடைக்கட்டும் பார்ப்போம் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன். அது கிடைச்சிருச்சுன்னு சொன்னோடனே பெரிய ஷாக்கு தான். நான் உள்ளே போகிறேன், இன்டர்வியூ அது எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எப்போவுமே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலுமே அந்த ஜெயிக்கும் போது மட்டும்தான் ஆமாம் நான் ஜெயிச்சிட்டேன், நான் போகிறேன் ஜெயிச்சிட்டேன், அது மட்டும்தான் சொல்லுவாங்க. எங்கே போனாலும் குமரன் ஜெயிச்சுட்டு தான் வருவாங்க. ஆமாம், அவங்களோட சிரமங்களை எதையுமே சொல்ல மாட்டாங்க, வெற்றியை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா சிரமங்களை சொன்னால் அம்மா வந்து கவலைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருக்க மாட்டான். ஃபோன் பண்ணும்போது நான் சாப்பிட்டேம்மான்னு சொல்லுவாங்க. நான் வந்து காலைல ஒரு 10 மணிக்கு ஒரு தடவை, மத்தியானம் 2 மணிக்கு ஒரு தடவை, நைட்டு 10 மணிக்கு அந்த மாதிரி ஃபோன் வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவேன். ஏன்னா வேலையில் இருப்பான்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் தான் நான் போடுவேன்.
ஓகே.
முதல்லலாம் ஃபோன் பண்ணுவேன், கேமரா ஓடிட்டுருக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படி தான், ஐயோ ஓ இந்த மாதிரிலாம் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். பார்த்துட்டு அம்மா நான் சாப்பிட்டேம்மா, சாப்பிட்லைன்னா கூட சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப கவலையாக இருக்கும்.
ஓகே. என்ன அட்வைஸ் கொடுத்து அனுப்பிச்சிங்க? ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியில போகிறோம், மனதளவிலும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், இந்த டாஸ்க்லாம் பண்ணுறதுக்கு உடல் அளவிலும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? நீங்கள் என்ன ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்கப்பா?
பொதுவாகவே சாமி குமரன் ஒரு வலுவான பிள்ளை தான். ஏன்னா இப்போதைக்கு முதல்ல ஆரம்பத்தில் அவர் சோர்வாக இருந்தாலும் கூட, குழந்தையா இருக்கும்போது ஒரு சோர்வாக இருந்தாலும் கூட, அதுக்கப்புறம் நம்ம வந்து அவரை வந்து கொஞ்சம் வலுவான குழந்தையாக மாற்றிட்டோம். உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி, அவர் தன்னைத்தானே கொஞ்சம் உடல் வந்து மேட்ச்சு, கபடி மேட்ச்சு, அந்த மாதிரி கிரிக்கெட்டு இப்போ விளையாட போவார். அப்போ விளையாட்டில் விட்டு நம்ம உடல் வந்து வலிமையாக தான் இருந்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு வலுவான நிகழ்ச்சி, நம்ம வீட்டு பிள்ளை சிறப்பாக பண்ணுவாருங்கிற நம்பிக்கை நமக்கு பரிபூர்ணமாக இருந்துச்சு.
ஓகே.
இருந்தாலும் ஒரு சின்ன வருத்தம், புள்ள உள்ளே போய் எப்படி விளையாட போகிறாரோ அப்படிங்கிற ஒரு கவலையும் இருந்துச்சு தான்.
சின்ன பிள்ளையிலே நான் சொல்லுவேன் தான், முயல் வேட்டைக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு நீ முயலை பிடிச்சிட்டு வர்றது விஷயம் இல்லைப்பா, சிங்கம் வேட்டைக்கு போய் நீ தோத்துட்டு வந்தா கூட பரவாயில்லப்பா, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆமாம், அதெல்லாம் மூளைக்குள்ளே இருக்கு போல இருக்கு. ஆமாம், பத்திரமா இருக்கணும்ப்பா, அது ஒரு வார்த்தை தான். பத்திரமா இருக்கணும்ப்பா, நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும், நேரத்துக்கு தூங்கிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் சொல்லுவேன். வேலை போகிறதுக்கு முன்னாடி கூட நிறைய வேலை, பேசுறதுக்கெல்லாம் கூட டைம் இல்லை. பத்திரமா இருக்கணும், அது மட்டும் சொல்லிகிட்டே இருப்பேன் நான்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க முத முதலா ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோக்கு போறீங்க. குமரன் அண்ணன் பண்ற ஒரு ஷோக்கு ஃபர்ஸ்ட் டைம் போறீங்க அப்படின்னா அது BIGBOSS நிகழ்ச்சி தானே இல்லையா? ஏன்னா அம்மா பேசும்போது என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, குமரன் அண்ணன் வந்து நிறையா ஷோக்கு இவங்களையெல்லாம் கூப்பிடும் போது இவங்களால போக முடியாது, முதல் முதலாக போனது BIGBOSS ஷோக்காக மட்டும்தான்.
ஆமாம்,
அது எப்படி இருந்தது? அவ்வளோ பெரிய ஒரு மேடையில நீங்களும் அந்த ஸ்டேஜில் நிக்கிறீங்க, விஜய் சேதுபதி சார்.
என்ன நடக்க போகுதுன்னே எங்களுக்கு தெரியாது. ஆமாம், விஜய் சேதுபதி சார்னா அவங்க குமரன் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சாங்க, என்னோட பிள்ளை மாதிரி தான் அவங்க தெரிஞ்சாங்க. ஆமாம், அவங்க மிகப்பெரிய நடிகன், அவங்க ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து குமரன் மாதிரி தான் அவங்க, இன்னொரு பிள்ளை அப்படி தான் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஓகே.
நான் மைக்கு கொண்டு என் கையில் கொடுத்தேன், ஐயோ எனக்கு பேச தெரியாது அப்படி தான் நான் சொன்னேன். இல்லைம்மா அவங்க ஏதாவது கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்போ ஏதோ எனக்குள்ளே இருந்து இப்போ நீங்கள் எப்படி குமரன் எப்படி அவனுக்குள்ளே திறமை இருந்து அவன் பெஸ்ட்டாக பண்ணுறானோ அதானா என்னன்னு தெரியல, அவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன், அது பெஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆமாம்,
ஓகே.
எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி சாமி. ஏன்னா இவ்வளோ ஒரு மேடை பிள்ளைக்கு, ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு குமரங்கிட்டையும் இருந்துச்சு, நமக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய மேடை கிடைக்கணும்னு சொல்லி. இப்போ கிடைச்சோன்னா அவரும் சந்தோஷப்பட்டார், நம்மளும் மிகப்பெரிய சந்தோஷம்தானே தவிர அதில் வந்து மிகப்பெரிய பிக் பாஸுங்கிறது மிகப்பெரிய நிகழ்ச்சி.
ஓகே.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பல கோடி மக்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறதுனால அப்போ பிள்ளை இதுக்குள்ளே போனார்னா அப்போ நிறைய அறிமுகமாகும். அடுத்து தம்பிக்கு வந்து ஒரு நல்ல வெளியில் வந்து ஒரு நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம நினச்சது தான். அது இப்போ நம்ம இந்த மேடை கிடைச்சது நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆனா குமரன் அவர் உள்ள போகும்போதே சொல்லிட்டு தான் போனாரு, எனக்கு அதுல வர அந்த 50 லட்சத்தை ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, மக்களோட மனசை ஜெயிச்சுட்டு வந்தா போதும் அப்படின்னு தான். அது இப்போ நிறைவேறி இருக்கா? மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா கண்டிப்பாப்பா. எங்களெல்லாம் யாருக்குமே இங்கே யாருன்னு தெரியாது. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து பேசுகிறாங்க.
நின்று பேசுகிறாங்கல்ல.
ஏதாவது நிகழ்ச்சி, திருவிழாக்கு, ஒரு கல்யாணங்களுக்கெல்லாம் போனால் எங்கள் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தா கூட ஐயோ இவங்க யார் இது, இவங்க எதுக்கு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, உண்மையிலே இது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ வந்து அவங்க வந்து உங்ககிட்ட நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
ஓகே.
உங்கள் பையன், உங்கள் பையன், ஓ நம்ம பையன் இல்லை, ஆமாம் இல்லை குமரன் இல்லை, ஓ குமரன் அந்த உயரத்தில் இருக்கிறதுனால வந்து நமக்கு இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கிது.
ஓகே.
முதல்ல ஐயோ இவங்களா யார், இவங்கள போய் எதுக்கு, ஏன்னா ஒன்று பணக்காரங்களாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இன்றைக்கி அதுதான் சமுதாயத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்டே இன்றைக்கி பேசுகிறாங்கன்னா அப்போ குமரன் ஒரு பெரிய எங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம், ஆச்சரியம்.
ஓகே.
நீங்கள் தானே குமரனோட அம்மா, நீங்கள் உங்ககிட்ட பேச, ஐயோ தாராளமாக பேசுங்க, நான் நல்லா பேசுவேன், உங்ககிட்ட ஓகே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, வாங்க எடுத்துக்குவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. இது நாங்கள் நினைக்க ஒரு ரொம்ப கனவு தான். நாங்கள் சின்னதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தவங்க தான். இன்னைக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய இது எங்களுக்கு. ஓ கடவுள் நமக்கு எழுதியிருக்காங்களா, இவ்வளோ பெரிய பெருமையெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது.
உங்களுக்கு எவ்வளவு புதுசா இருக்குப்பா, அவ்வளவு பெரிய ஒரு மரியாதை கிடைக்குது அப்படிங்கும்போது?
இப்போ அம்மா சொன்னதான் சாமி. என்ன விஷயம்னா, குமரன் வந்து இப்போ இந்த BIGBOSS நிகழ்ச்சிக்குள்ளே போனதுனால நம்ம வந்து பக்கத்தில் உள்ள கிராமம் தேவப்பட்டு தான் நம்ம பூர்வீகம். இப்போ குமரன் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே கல்லல்ல. அப்போ நம்ம ஊர் மக்கள், இங்கே கல்லல் மக்கள், சிவகங்கை மக்கள், வெளி உலக மக்கள் எல்லாருமே நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க யாருன்னே தெரியாத அன்பர் கூட ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் muthukumaran அப்பா தானே? ஆமாம் சாமி, உங்கள் பிள்ளை நல்லா நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் அவருக்கு வாக்கு போடுறோம், நாங்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட, இப்போ போன வாரத்தில் கூட சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா வந்து, கவிதான்னு ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க வந்து இங்கே நேரடியாக நம்மளை வீட்டில் வந்து பார்த்துட்டு நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்துட்டு, உங்கள் பிள்ளை வந்து ரொம்ப சிறப்பாக நிகழ்ச்சி பண்ணுறாரு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. அப்படி நிறைய பேர் வந்து என்னென்ன அப்படின்னாக்கா ஃபோனில் நேரடியாக பார்க்கும் பொழுது யாருன்னே தெரியாத நண்பர் கூட ஃபோன் நம்பர் வாங்கி அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் muthukumaran அம்மா அப்பாவா? ஆ சரி, muthukumaran நல்லா நிகழ்ச்சி பண்ணுறாரு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த BIGBOSS நிகழ்ச்சிக்குள்ள போனதுனால தான் அறிமுகமே இல்லாத நபர்கள் கூட நம்மக்கிட்ட நிறையா பேர் தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, நேரடியாக சந்தித்து பேசுகிறாங்க. அப்போ நமக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆனா இன்னைக்கு மிடில் கிளாஸ் பசங்க எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளா மாறி இருக்காரு. ஏன்னா BIGBOSS நிகழ்ச்சியிலேயே சொன்னாரு, ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஒரு பையன் ஜெயிச்சு முன்னுக்கு வர்றதே வந்து ரொம்ப கஷ்டம், அவனுக்கான ஒரு வாய்ப்பும் அவ்வளோ சீக்கிரம் எளிதாக கிடைச்சிடாது, அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்கவும் விட்டுற மாட்டாங்க அப்படின்னு. இதுக்கு பின்னாடி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்திருக்கலாமா? என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு?
பிறந்தப்பவே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பொண்ணு ஒரு குழந்தை தான் பிறக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தப்போ டாக்டர் சிசேரியன் தான் குழந்தை. பாப்பா எடுத்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க இன்னொரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பிறக்கும்போது நைட்டு 3 மணி. அப்போது இன்னொரு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு குமரன் எடுத்த உடனே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் சைடு வந்து பொம்பளை பிள்ளைங்க நிறைய, அம்மாவுக்கும் அம்மா அப்பா இல்லை, எங்களுக்கும் என்னோட 19 வயசுலேயும் அம்மா இல்லை. அம்மா ஒரு பொண்ணாக இருந்ததுன்னா அவங்க கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் 3 பேர் பொண்ணு, நாங்கள் கஷ்டப்பட்டோம். அப்போ எனக்கு முதல் குழந்தை பொண்ணு பிறந்துச்சுன்ன உடனே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அடுத்து குமரன் பிறந்த உடனே எனக்கு அப்படியே அப்பாடா, ஏன்னா அது அப்படி வந்துருச்சு. அது தவறு தான், பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்ல தவறு தான். ஆனால் நாங்கள் அதுலேருந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டு வந்துட்டோம்.
மேபி அந்த காலகட்டம் அப்படி இருக்கலாம்.
அந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இவனை பார்த்தோன்னே அப்பாடான்னு உசுறு வந்துச்சு எனக்கு. அதே மாதிரி காலையில் அந்த ஒரு 9 மணிக்கெல்லாம் டெலிவரியிலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. தேட்டர்லேருந்து வெளியில் கொண்டு வந்தோடனே அப்போ டாக்டரோட பிள்ளைங்க வந்தாங்க பார்க்குறதுக்கு. அன்னைக்கே வந்து ஆச்சரியம், ஏய் நம்ம ஆஸ்பத்திரியில் 2 குழந்தை பிறந்திருக்கு, ஒன்று பையன் ஒன்று பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொல்லிகிட்டே இருப்பேன், குமரா நீங்கள் பிறந்தப்பவே நீங்கள் திரும்பி பார்க்க வச்சிங்க, அதனால் நீங்கள் வந்து வளர்ந்து திரும்பி பார்க்க வைக்கணும்ப்பா எல்லாரையும் சொல்லிட்டு நான் சொல்லுவேன்.
ஓகே.
குமரனும் சொல்லாமா நல்லதே பேசுங்கம்மா, நல்லது நடக்குமான்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு வந்து உண்மையாக இருக்குது.
இவங்க பிறந்தப்பயா ஹாஸ்பிட்டலில் வந்து காரைக்குடி சுரேந்திரன் ஆஸ்பத்திரிலாம் பிறந்தாங்க. இவங்க பிறந்தப்பயே இந்த ட்வின்ஸ் 2 பேரையும் நிறைய பேர் வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்க.
வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுவும் பையனும் பொண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ, ரெட்டை பிள்ளைங்களா? அப்போ 2 பிள்ளைங்க அப்படிங்கும்போது எல்லாம் டாக்டர்ஸோட பிள்ளைங்களே ஓடியாந்தாங்க காலையில். 2 பிள்ளைங்களா? ஐயோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஆஸ்பத்திரிக்கு வாரவங்க பேஷண்ட்டாக வரவங்களும் ஆச்சரியமாப்பா, 2 பிள்ளை பிறந்திருக்கு, 2 பிள்ளை பிறந்திருக்குன்னு. அது அது இப்போ அம்மா சொன்னதான், பிறந்தப்பையும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். அதனால் வாழ்க்கையிலேயும் நிறைய ஆச்சரியங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கனவு. அதை நிறைவேற்றுவாங்க.
ஆனா ட்வின்ஸா பிறக்கும்போது ஒரு குழந்தை வந்து அந்த மன ரீதியாக சில பிரச்சனையெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டோம்.
எல்லாரும் சொல்லி விட்டாங்க.
ஆமா. ஆனா குமரன் அண்ணன் ஒரு இடத்துல சொன்னாரு, என்ன சின்ன வயசுல அப்படிதான் நினைச்சாங்க, எனக்கு ஏதோ மன ரீதியா ஒரு பாதிப்பு இருக்கும்போது.
குழந்தையா இருக்கும்போது அப்படிதான்ப்பா இருந்தார்.
கொஞ்சம் அதான் ஒன்று பிரில்லியண்ட்டாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் சுமாராக தான் இருக்குமா, அது என்ன தெரியல. இன்னொன்று எல்லாரும் சொந்தக்காரங்களும் நினைச்சா, ஐயோ இப்படி பிறக்கக்கூடாது, பொண்ணாவும் பையனாவும் பிறக்கக்கூடாது, பிறந்தா ரெண்டும் பொண்ணாக பிறக்கணும், இல்லைன்னா ரெண்டும் பையனாக பிறக்கணும். நாங்கள் இது கடவுள் கொடுத்தது. அதனால நினச்சி இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க, நம்ம மாற்றி காமிக்கணும். இன்னொன்று இவங்க பிறந்தப்ப பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, என்னோட சைடில் யாருமே இல்லை. அப்போது எங்கள் வீட்டில் கொஞ்சம் பயப்படுவோம், ஐயோ இந்த குழந்தைங்கள நம்ம நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி வருமான்னு சொல்லிட்டு. நான் எப்போ நம்ம வந்து நான் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரிவாண்ட்ரம் அரண்மனையில் நான் வேலை செஞ்சேன். அவங்க சென்னையில் இருக்காங்க. ராமாலயம் பேலஸ்ன்னு இன்னும் இருக்குது, ஷூட்டிங் எடுக்கிற வீடு அது. muthu பட ஷூட்டிங் எடுத்த வீடு தான் அந்த வீடு. கோபிகா வர்மான் இருக்காங்க. அவங்க கூட, அவங்க கன்சீவாக இருக்கும்போது நான் இருந்தேன் அவங்க கூட ஒரு 6 மாதம் இருந்துட்டு அந்த குழந்தைய வந்து நான் ஒரு 5 மாதம் நான் வளர்த்தேன். விஷ்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு 27 வயசாயிருச்சு, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்களாம். ஆமாம், நான் ஃபோன் பண்ணால் பேசுவாங்க. கோபிகா வர்மான்னு சொல்லிட்டு அவங்க மோகினி ஆட்ட கலைஞர் அவங்க.
Okay okay.
ஆமாம், அந்த குழந்தைங்கள வளர்த்ததுனால எனக்கு தெரியும், அந்த குழந்தைங்கள வளர்க்குறது எனக்கு தெரியும். அந்த ஞாபகம் இருந்துச்சு. அதை வச்சுட்டு நம்ம இந்த 2 குழந்தைங்களை நம்மளால நல்லா வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வளர்த்தேன் நான். வளர்த்தேன். அப்புறம் எல்லாருக்கும் போட்டியாக இவங்களை வந்து நல்லா வளர்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர் எடுத்துக்குவோம் நாங்கள். லேசாக தும்மிட்டா கூட இருமிட்டா உடனே நாங்கள் டாக்டர்கிட்ட போயிடுவோம். இவங்க இப்போ சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்திருந்தாங்க, அப்புறம் மலேசியா போயிட்டாங்க. அதனால் கார் எடுத்துகிட்டு நானும் சிசேரியனுங்கிறதுனால காரில் போயிட்டு அப்படி நல்லா தான் அவங்கள ரொம்ப ஒரு 17 வயசு வரைக்கும் ரொம்ப கேர் எடுத்து நல்லா பார்த்து நல்லா வளர்த்தோம் நாங்கள்.
நீங்க நிறைய இடங்கள்ல வீட்டு வேலைகள் செஞ்சு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அப்படிதான். நாங்கள் கிராமத்தில் இருந்தோம். அப்போ 4 பிள்ளைங்களை வச்சுட்டு அப்பா ரொம்ப கொஞ்சம் பொறுப்பு இல்லை, அம்மா தான் ரொம்ப கேர் எடுத்து அம்மா தான் குடும்பத்தையே பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு 8 வயசில் கூட அம்மா என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு அம்மா எல்லோரும் மதுரைக்கு போயிட்டாங்க. அந்த ஒரு வருஷம் அம்மா விட்டுட்டு நான் இங்கே தான் இருந்தேன் தெரிஞ்சவங்க வீட்டில். அப்புறம் அழுது பிடிச்சி நான் அங்கே போயிட்டேன். 6வது படிக்கும்போது காலையில் வீட்டு வேலை செஞ்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போகணும். சாயந்தரம் வந்து அவங்க வீட்டில் நான் வீட்டு வேலை செய்யணும். 7வது படிக்கும்போதும் அதே மாதிரி தான். அப்புறம் அம்மா அதுக்கும் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் தம்பினா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் 3 பொம்பளை பிள்ளைக்கு அப்புறம் ஒரே தம்பி, அவனை இங்கிலீஷ் மீடியத்தில் அப்போயே படிக்க வச்சாங்க அம்மா. அம்மாவுக்கு ஒரு இது என்னென்னா அவனை கலெக்டர் ஆக்கணும்னு அம்மாவுக்கு ஒரு இருந்துச்சு. அவனை படிக்க வைக்கணும், அதனால நீ ஸ்கூலை விட்டுட்டு நீ வீட்டு வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க. நான் போனேன். அங்கே எங்கள் தம்பி அன்னைக்கு படித்தாங்க, 10th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தாங்க. அன்னைக்கு அது பெரிய இது. அப்புறம் அம்மா இறந்து, அவனோட 10த்துக்கு 30 நாள் இருக்கு அம்மா இறந்து போயிட்டாங்க.
அவன் எழுதி நல்லா மெரிட்டில் தான் படித்தான் அவன் அப்படியும். அப்புறம் அவன் பாஸ், அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே அந்த எக்ஸாம் எழுதுனான். நாங்கள் எல்லாரும் கிராமத்துக்கு வந்துட்டோம், அவன் மட்டும் மதுரையில் இருந்தான். அந்த மாதிரி அப்படி தான் நிறையா சிரமங்களை நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அம்மா இறந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்களை கிராமத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கிராமத்துல எல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னே 7 மணிக்கெல்லாம் போயிடணும், மத்தியானம் 2 மணிக்கு தான் வீட்டுக்கு வரணும். அப்போது நான் 93, 12 ரூபா தான் சம்பளம். அந்த வேலையும் இருக்காது சில நேரத்தில். அப்போ நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் வந்து அம்மாவோட சிரமத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறது. அப்போ யோசித்தேன், எனக்கு இந்த கிராமம் பிடிக்கல மதுரையில் இருந்துட்டு. அப்போ நான் சொன்னேன், என்னை சென்னையில் எங்கள் சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க, எங்கள் ஐயா அப்பத்தா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க ஐயோ இந்த பிள்ளைங்க அம்மா இல்லாமல் இங்கே இருக்காங்க, நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம் சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஐஐடியில் அவங்க இருக்காங்க, அங்கே எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், இவங்க வீட்டிலேருந்து அவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது. பக்கத்தில் ப்ரொஃபஸர் வீடு இருக்காங்க, மாலதி ராஜகோபாலன் சொல்லிட்டு ஒரு அம்மா. அவங்க வீட்டில் நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் அங்கே தான் இருந்தேன். அவங்க வந்து இப்போ எப்படி குமரன் வந்து சின்ன பிள்ளையில வந்துருந்தேன், அது மாதிரி தான் நான். எனக்கு சைக்கிளை வந்து உருட்டி இப்படி பக்கத்தில் வைக்க தெரியாது, பஸ்ஸில் நின்றுட்டு நல்லா போக தெரியாது. அது இயற்கையில் அது அப்படி தான். நான் எங்கள் வீட்டில் என்னமே சொல்லுவாங்க, இதுவாக ஒரு லூஸ் அப்படி தான் சொல்லுவாங்க, ப்ரில்லியண்ட்டாக பேச தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாலதி ராஜகோபால் அவங்க வந்து கலா சமைச்சிட்டியா, வா இந்தா சைக்கிள் ஓட்டு, எனக்கு ஓட்ட உனக்கு தெரியும் வரும் நீ ஓட்டுன்னு சொல்லுவாங்க. சைக்கிள் ஓட்ட வச்சாங்க என்னைய. பஸ்ஸில் போயிட்டு டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு வா, டெய்லரிங் கிளாஸ் போக வச்சாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, அங்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் வாங்கி படிப்பாங்க. படிச்சுட்டு அந்த பழைய புத்தகம் வந்து கொண்டு வருவாங்க, வீடு வீடுக்கு போடுவாங்க. அந்த அந்த ப்ரொஃபஸர் வீடெல்லாம் படிச்சுட்டு வேண்டான்னு புத்தகத்தை போட்டுருவாங்கல்ல, அந்த புத்தகத்தை வந்து வாங்கி கொடுப்பாங்க, நீ படின்னு சொல்லுவாங்க. என்னை டுட்டோரியல் சேர்த்து விட்டு 10th எழுத சொன்னாங்க. அந்த அளவுக்கு எனக்கு எழுதலை. நான் படிப்பேன், இதெல்லாம் நான் படிச்சுட்டே இருப்பேன். அப்போ படிக்கும்போது தான் நான் பார்ப்பேன் அந்த எழுத்தாளரோட அனுராதா ரமணன் இவங்கெல்லாம் எழுதும்போது, இந்த ஸ்டோரி தான் இதில் இதை விடலாம் நம்ம ஊரில் இருக்கே, நாமளும் ஏன் எழுத்தாளர் ஆகக்கூடாது அப்படின்ற அந்த யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாலதி அம்மா வந்து என்னை வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, உன்னால் முடியும், நீ இது பண்ணி இது சூப்பராக சமைக்கிறேன்பாங்க. எனக்கு சமைக்கவே தெரியாது, ஆனால் அவங்க சொல்லுவாங்க சூப்பராக சமைக்கிற அப்படிம்பாங்க. ஓ அப்படியா அப்படி சொல்லும்போது ஓ நம்ம திறமையாக வரணும் அந்த எண்ணம்லாம் இருந்துச்சு.
அன்னைக்கு நீங்க அங்க அவ்வளோ புக்ஸ் எல்லாம் படிச்சு அதெல்லாம் muthukumaran அண்ணனுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது தான் இன்னைக்கு அண்ணன் அவ்வளோ ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு ஆளா இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க சின்ன வயசுல இருந்தே இவ்வளோ கஷ்டங்களெல்லாம் பட்டு வந்திருக்கீங்கல்ல, நம்ம பட்ட கஷ்டம் வந்து நம்ம பிள்ளைக படக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் நினைப்பாங்க. ஆனா குமரன் அண்ணன் அந்த BIGBOSS நிகழ்ச்சியில பேசும்போது அவர் அந்த கேட்ரிங் சர்வீஸ்க்கு போயிருக்கேன், காசே இல்லாம ட்ரெயின்ல வித்தவுட்ல போயிருக்கேன், கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சு நான் பார்த்துருக்கேன், சாப்பாடே இல்லாம வெறும் பன்னு மட்டும் சாப்பிட்டு நான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது கேட்கும்போது எப்படிமா இருந்தது?
எனக்கு கவலையாக இருந்துச்சு, ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஆனால் நான் சொல்லுவேன், நாங்கள்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சாலும் என்னோட சாப்பாட்டு காசுக்காக நான் வேலை பார்த்துருக்கேன், நீங்கள் பார்க்கணும் அப்படி நான் சொல்லியிருக்கேன் தான். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு இப்போ கவலையாக கூட இருக்குது, நம்ம இவ்வளோ சிரமப்பட விட்டுட்டோமோ நம்ம பிள்ளைய அப்படின்ற கவலையும் எனக்கு இருக்குது. ஆனால் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அவனோட மனசில் வந்து எப்படியாவது மேலே வந்துடணும் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவேன், குமரா எப்படியாவது மேலே வந்துடணும், எப்படியாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு எப்படிப்பா இருந்துச்சு அந்த நிகழ்ச்சியில் அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, இது வரைக்கும் அவர் குடும்பத்துக்கிட்ட கூட இந்த மாதிரி நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருந்தது?
அவர் சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய வருத்தம்ப்பா. என்ன அப்படின்னா, இவ்வளோ பிள்ளை கஷ்டப்பட்டிருக்காரா, அப்போ நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே, அப்பா நல்லா இருக்கியா, நல்லா இருக்கேப்பாண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இப்படி தான் சொல்லியிருக்காரே ஒழிய அவருடைய கஷ்டங்களையோ துன்பத்தையோ எதையுமே நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ளலை. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு. நம்ம வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து கூட நம்ம வீட்டு பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரா, அப்போ என்ன தான் நம்ம வாழ்க்கையில் சாதித்தோம், ஐயோ பிள்ளை இவ்வளோ சிரமம். நமக்கு ஒரே பையன் ஒரே பொண்ணு, இந்த ஒரு பையன் ஒரு பொண்ணை கூட நம்ம வெளிநாட்டில் சம்பாரித்து அவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்குள்ளே இருந்துச்சு. ஆனாலும் அவங்க நம்மக்கிட்ட தேவைக்கேற்ப அதிகமாக பணம் கேட்கல. அது பாப்பாவும் சரி குமரனும் சரி, 100 ரூபா ஸ்கூலில் கேட்டாங்கன்னா அந்த 100 ரூபா தான் கேட்பாங்களே ஒழிய எக்ஸ்ட்ரா கேட்டு நம்மக்கிட்ட வாங்கினது கிடையாது. அதில் வரக்கூடிய நிறைய துன்பங்களை இவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ அவர் சொல்ல போக தான் நமக்கு தெரியுது. ஆனால் இது கூட அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கும் அப்படி. ஏன்னா அவங்க ஜெனரேஷன் அவங்க பிள்ளைங்களை அப்படி தான் கஷ்டப்பட்டு வளர்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நினைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ரொம்ப ஏன்னா குமரனே என்கிட்ட அளவுக்கு மீறி பணம் கொடுத்தீங்கன்னா நான் தவறு செய்கிறதுக்கு வழி இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால ஒரு வேளை கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்கலாமோ அப்படிங்கிறத நினச்சேன். வண்டி கூட நான் வாங்கி தரப்பா செகண்ட் ஹேண்டில் டூ வீலர் வேணுங்கும் போது, ஏன்னா சென்னையில் ஒரு வருஷமாக புள்ள வந்து மீடியா லைனில் வேலை செய்யும்போது பஸ்ஸில் இந்த சரியாக எனக்கு சொல்ல ரேபிட்டோ இப்படி தான் அவர் பிரயாணம் பண்ணி ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் தான் வேலைக்கு போய் வந்துக்கிட்டு இருந்தார்.
ரேபிட்டோவா?
அப்போ புள்ள நான் போய் பார்த்துட்டு வந்தப்போ புள்ள இவ்வளோ சிரமப்படுறேன் அப்பா, நான் செகண்ட் ஹேண்டில் வேணால் ஒரு டூ வீலர் வாங்கி தரேன்னு சொன்னேன். இல்லைப்பா நீங்கள் டூ வீலர்லாம் நான் சம்பாரித்து நான் தான் வாங்குவேன், இல்லை நான் பார்த்துக்கிறேன், அது என்னால் முடியும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு இருந்து சம்பாரித்து அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அப்போ அவருடைய எய்ம் எப்படின்னா, என்கிட்ட ராயல் என்ஃபீல்டு கேட்க முடியாது, நான் மிஞ்சி போனால் ஒரு எக்ஸலு இல்லைன்னா ஒரு ஸ்பிளிண்டரு இப்படி தான் டிவிஎஸ் இப்படி தான் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் அவரோட எண்ணம் உயர்ந்த எண்ணமாக இருந்திருக்கு. நம்ம உழைச்சி சம்பாரித்து ராயல் என்ஃபீல்டு வாங்கணும், நம்ம வாங்கி அப்பாவை ஓட்ட சொல்லணும் இப்படிங்கிறதெல்லாம் அவருடைய எண்ணத்துக்குள்ளே இருந்திருக்கு. இது எனக்கு தெரியாது. நான் அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தில், அப்பா இப்போதைக்கு கொஞ்சம் காசு குறைவாக இருக்குது, நான் வேணால் டூ வீலர் செகண்ட் ஹேண்டில் வாங்கி தரேனே அப்படின்னு சொல்லி கூட பக்கத்தில் நான் விசாரிச்சுட்டேன் டூ வீலரு. இல்லைப்பா நீங்கள் வண்டி வாங்கிறாதீங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா நான் விட்டுட்டேன். அதே மாதிரி அவர் செஞ்சும் காட்டினார். அவர் உழைச்சி சம்பாரித்து ஒரு 10 மாதம் கூட டியூவில் போட்டாருன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு அப்புறம் ராயல் என்ஃபீல்டு வாங்கி ஒரு மாதத்தில் நான் ஊர்லேருந்து வந்துட்டேன். வந்தோடனே சாவியை கொடுத்தாப்பா இந்த வண்டியை நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னாரு. அப்போ நான் கூட ஓட்டி பார்த்தேன். அந்த ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, நம்ம உழைச்சி நம்ம வாங்கணும், அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முழுமையாக இருந்தார். அதே மாதிரி எல்லா பிள்ளைங்களும் அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணாமல் அவங்கவுங்க நம்ம உழைச்சி சம்பாரித்து அவங்க தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும், அம்மா அப்பாவையும் நல்லா பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ஆனால் நீங்கள் சிங்கப்பூர், மலேசியாவில் வேலை பார்த்தீங்க அப்படிங்கும்போது எல்லாரும் பெரிய வேலை, வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாலே ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அங்கே அது அப்படி கிடையாது இல்லையா? நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, எவ்வளோ சம்பளத்துக்கு அங்கே வேலை பார்த்தீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் வந்து 95ல் நான் சிங்கப்பூர், நம்ம வந்து கோவில் உத்தியோகம் தான். எல்லாருமே நீங்கள் சொன்னது உண்மை. ஏன்னா வெளிநாட்டு சம்பாத்தியம் அங்கே கொட்டி கிடக்குது, போனால் கூட்டி கித்தாப்பையில் அள்ளிக்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம உத்தியோகம் கோயில் உத்தியோகம். அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு நான் சிங்கப்பூர் போகும்போது ஒரு வெள்ளி வந்து இங்கே இந்தியன் ரூபி வந்து 25 ரூபாயாக இருந்துச்சு. இப்போ விலை கூட ஒரு 60 ரூபா வரைக்கும் இருக்குது. அப்போதைக்கு 25 ரூபா. ஒரு சிங்கப்பூர் டாலர் இங்கே நம்ம கொடுத்தோன்னா 25 ரூபா இந்தியா மதிப்பு. அப்போ பெரிய சம்பாத்தியம்னு இல்லை, நான் ஓரளவுக்கு நம்ம சம்பாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நியாயமாக. அப்போ வந்து நம்ம செரங்குனார் அவனி 4ல் தர்மமுனீஸ்வரன் டெம்பிளில் நான் தேர்ட் பிரீஸ்டாக இருந்தேன். என்னோடய வேலை அவங்க வெளி பூஜைக்கு போனால் நம்ம கோவிலில் பூஜை பண்ணணும், பிரசாதம் போடணும், சுவாமிக்கு நெய்வேத்தியம்லாம் தயார் பண்ணுறது நம்மளோட வேலை. அப்போ என்ன அப்படின்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு அப்போவே நமக்கு 20,000 25,000 நமக்கு கிடச்சிச்சு. அது தொடர்ந்து நம்ம செய்ய முடியலை. அப்போ வந்தோன்னா நமக்கு வந்துட்டு நான் அம்மாவை கல்யாணம் பண்ணேன். அப்போ தான் 2 பிள்ளைங்க பிறந்தது. அப்படியே ஓடிச்சு. அப்புறம் நம்ம பிள்ளைங்க பிறந்தோன்னா அப்புறம் மறுபடியும் பொருளாதார நெருக்கடி வந்துருச்சு. அப்போ நம்ம மலேசியா போனோம். மலேசியா போயும் மாதம் ஒரு 20 ரூபா, 25, 30 ரூபா இப்படி தான் நம்ம சம்பாதிச்சோமே ஒழிய பெரிய அளவு கடந்த சம்பாத்தியம்னு நம்ம சொல்ல முடியாது. குடும்ப தேவைக்கு, அதாவது என்னன்னாக்கா பொருளாதார நெருக்கடி இல்லாமல் நம்மளால் சமாளிக்க முடிஞ்சிச்சு. அப்படி தான் நமக்கு ஓடிச்சு.
நான் மறுபடியும் சொல்றேன், உங்ககிட்ட வேற எந்த டேலண்ட்டும் இல்ல எக்ஸெப்ட் பா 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 பா.
அவனோட பேச்சு திறமை அது. இவன் வாயை வச்சனா அதெல்லாம் தப்பு தான்.
ஒருத்தருக்கு பேச்சு திறமை இருக்கும், ஒருத்தருக்கு விளையாட்டு திறமை இருக்கும், ஒருத்தருக்கு நடிப்பு திறமை இருக்கும். குமரனுக்கு பேச்சு திறமை இருக்குது, உனக்கு நடிப்பு திறமை இருக்குது, உனக்கு நீ பேசி மட்டும்தான் பேச மட்டும்தான் லாயக்கு அப்படின்னு சொல்கிறது அது தவறு தான்.
26 வயசுல எங்க அம்மா மடியில படுத்து நான் தூங்குனதே கிடையாது.
ஆமா
26 வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் மடியில் படுத்து தூங்குனதில்லை, அது ஒரு ஆசையாக இருக்கே அப்படின்ற மாதிரி.
ஆமா, அம்மாவோட கஷ்டத்தை எல்லாம் போக்கணும் நான் விலகி தான் இருந்திருக்கேன். அதனால தான் என் பிள்ளைய நான் விலக்கியே வச்சிருந்தேன். என் பிள்ளை தானப்பா, அவன் என்னதான் இருந்தாலும். ஆரிடா குமரா, அம்மா வந்து நீ உயரணும் தான் ஒன்று நான் கிட்டக்கே சேர்த்துக்கல.
வீடியோ காலில் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க.
ஓ சரிப்பா, சரி பார்த்துருவோம்.
யாருன்னு பார்த்துடலாமா? ஹலோ.